Praise Lord, brothers and sisters. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இது மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை ரோமர் புஸ்தகம் 2வது அதிகாரம் 1வது வசனம். ஆகையால் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே, நீ யாரானாலும் சரி, போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை. நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியால் நீ மற்றவர்களை குறித்து சொல்லுகிற தீர்ப்பினாலே உன்னை தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய். ஹல்லேலூயா. இதே போல இந்த அருமையான நாள்ல கூட அநேகருடைய வாழ்க்கையில பார்த்தா யாரை பார்த்தாலும் குற்றம் சொல்லுவாங்க. அவன் அந்த பொண்ணு சரியில்லை, இந்த பையன் சரியில்லை, இந்த தாத்தா சரியில்லை, இந்த பாட்டி சரியில்லை. ரோட்ல போனா கூட ஒரு டீ கடையில போனா அங்கேயும் 4 பேர் குறை சொல்லுவாங்க. ஒரு சர்ச்சைக்கு போனா, ஒரு கோயிலுக்கு போனா, எங்கேயாச்சும் போனா அங்க 4 பேர் குறை சொல்லுவாங்க. வேலை செய்யற இடத்துல ஒரு 4 பேர் குறை சொல்லுவாங்க. எப்ப பார்த்தாலுமே குறை சொல்றதே அவங்க வாழ்க்கை. குடும்பத்துல வீட்டுல இருந்தாலும் வீட்டுல மனைவியை குறிச்சு, பிள்ளைங்களை குறிச்சு, ஏன்னா அவங்க தான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா பேசுவாங்க. நான் தான் நம்பர் 1 இருக்கேன், நான் இப்படி இருக்கேன், நான் அப்படி இருக்கிறேன்னு. மத்தவங்களாம் ஒரு ஜீரோ எல்லாம் இவரு ஃபர்ஸ்ட், இவர் 100% சரியும், மற்றவங்க ஜீரோ மாதிரி, அவங்கெல்லாம் சரி கிடையாது, இவங்களாம் சரி கிடையாது, என் வாழ்க்கை அப்படி லைஃப், என் வாழ்க்கை இப்படி நான் வாழ்ந்தேன், இவங்கெல்லாம் எப்படி அப்படி சொல்லுவாங்க. அதே போல நீங்க கேட்டிருப்பீங்க, வீட்லயும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, வெளியூர்ல சரி, வேலை நம்ம வெளியே வேலை செய்யற இடங்களையும் சரி, படிக்கிற இடங்களையும் பாத்திருக்கீங்களா? நிறைய பேர் சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, ஒரு சின்ன பையன் வந்து அதிபுத்திசாலின்னு தன்னை நினைக்கிறதுக்காக அவன் என்னன்னா என்ன அவன் அந்த ஷூவை மாட்டிட்டு காலில் மாட்டிருக்கான். அவன் வீட்டுல இருந்து வெளியில இறங்கின உடனே ஒரு ஒரு அசுத்தமான ஒரு காலை எப்படி ரசிக்கிறவன ஒரு ஆய் பட்டுட்டு அவன் காலைல எப்படியோ சாக்ஸ்ல ஷூல பட்டுட்டு பட்டவன வீட்டுக்குள்ள போறான். வீட்டுல போய் ஒவ்வொரு ரூம்லயும் போறான். அம்மாவை பார்த்துட்டு, அம்மா ஒரே ஒரே ஆயுஸ் ஸ்மெல்லா இருக்குமா, ஒரே நாற்றமா இருக்கு, நாற்றமா இருக்குன்னு இந்த ரூம்ல போனா அம்மாட்ட சொல்லி, என்னம்மா இந்த ரூம்ல ஒரே நாற்றமா இருக்குன்னு அம்மாட்ட வந்து குறை சொல்லி பாடிட்டு இருக்கிறான். அதுக்கு அம்மா என்னடா இங்க ஒண்ணு இல்லையடான்னு திரும்பி அப்பா ரூமுக்கு போறான். அப்பா பெட்ரூம்ல அங்க போய் அவரு பெட்ரூம்ல இருக்காரு. அவரு அப்பா ஒரே ஆயுஸ் ஸ்மெல்லா இருக்கு, ஒரே நாற்றம் எடுக்குதுப்பான்னு சொல்றான். அவர் இங்க அப்படி இல்லையடா, என்னதுடா தெரியலையேன்னு சொன்னேன்னா அடுத்து அண்ணனுக்கு ரூமு போறான், அப்படி தங்கச்சிக்கு போறான், அந்த அக்காளுக்கு ரூமு போறான். இப்படி ஒவ்வொரு ரூமுக்கு போறான். போயிட்டு எல்லாத்தையும் குறை சொல்லிட்டு வரான். இங்கதான் ஒரே ஆய் நாற்றம் அடிக்கும், ஒரே ஆயுஸ் ஸ்மெல் அடிக்குதுன்னு சொல்லிட்டு கடைசியில அவங்க எல்லாரும் பார்க்கும்போது இந்த பையனுக்கு அவங்க போட்டது ஷூல தான் வெளியில, அவன் ஷூல எங்கேயோ வெளியில போகும்போது அதுல ஒட்டி ஆய் ஒட்டி விட்டு இருந்திருக்கு, அசுத்தமாக ஒட்டி இருந்திருக்குது. ஆனா அந்த பையன் யாரு சொன்னா, வீட்டுல உள்ள எல்லாத்தையும் சொல்லிட்டே வர சொல்லிட்டே வரான், இங்கதான் ஆயுஸ் ஸ்மெல் அடிக்குதுன்னு. இதே மாதிரி தங்களுடைய குறைகளை, குற்றங்களை, எப்படி தங்களுடைய தவறுகளை அநேகர் அவங்க வெளியே சொல்றதே கிடையாது, அதை பாக்குறதும் கிடையாது. தங்கள்ட்ட 1000 குற்றங்கள் இருக்கும், தவறுகள் இருக்கும், பாவம் இருக்கும். ஆனா நான் இது ஒரு எடுத்துக்காட்டு சொன்னேன், அந்த சின்ன பையன் தான் ஒரு எடுத்துக்காட்டு தான் உங்கள்ட்ட சொன்னேன். ஆனா தன்னுடைய வாழ்க்கையில 99% குற்றங்களும் பாவமும் இருந்தாலும் மற்றவங்க செய்யற ஒரு சின்ன காரியம், இப்ப என் ஒயிட் ஷர்ட் நீங்க பாத்துருக்கீங்க, இந்த வீடியோல பாக்குறீங்களா, ஒயிட் ஷர்ட்ல ஒரு இங்கு எப்படியா ஒரு பெண்ணில உள்ள சின்ன ஒரு மை வந்து லேசா பட்டிருக்கு. அப்ப பாக்குறவங்க நினைப்பாங்க, ஐயோ பாஸ்டருக்கு சட்டையில ஒரு மை இருக்குது இதுல சொல்லி அதை பார்ப்பாங்க. ஆனா அவங்க பட்டிருக்க சட்டையில பெரிய பெரிய துண்டு துண்டா என்னது இதோட பெரிய இங்கு மையோ ஏதோ ஒட்டிட்டு இருக்கு, ஏதோ ஒட்டிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை அவங்க கவனிக்க மாட்டாங்க. அடுத்தவங்கள்ட்ட என்ன இருக்குது, அதுல லேசா இருக்குது, அடுத்தவங்க லைஃபுக்குள்ள தலையிடுவாங்க. இன்னொரு காரியம் இதை மாதிரி சொன்னேன்னா, தேவ பிள்ளைகளே, ஒரு ஊழியக்காரர் இப்படியாக பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறாரு. பிரசங்கம் பண்ணும் போது பிரசங்கத்துல வந்து அவர் புல்பிட்ல அங்கிருந்து மேடையில இருந்து பிரசங்கம் பண்ணும்போது அப்போ பக்கத்துல ஒரு 50 அடிக்கு அங்க சர்ச்சு தான், சர்ச்சு அந்த சர்ச்சு கிரவுண்ட்லயே ஒரு லேடிஸ் என்ன செஞ்சாங்க, லேடி என்ன செஞ்சாங்கன்னா, ஸ்ரீ வந்து பாஸ்டரே பார்த்துருக்காங்க. பாஸ்டர் பாக்குறாங்க, எப்படி பாக்குறாங்க, பாஸ்டர் பார்த்துருக்காங்க, அந்த டையை பாக்குறாங்க. டை வந்து இங்க அவருக்கு தொப்புள் வர அந்த டை இருக்கு, இவ்வளவு பெரிய டை இருக்கு. அப்ப அதை பார்த்துட்டு இருந்து திடீர்னு பாஸ்டர் அவரை பார்த்து அந்த பொம்பளைய பார்த்துட்டு சொல்றாரு, என்னம்மா அப்படியே என்ன அப்படியே கூர்ந்து கவனிச்சுட்டீங்க, என் பிரசங்கம் உங்களை நல்லா படிச்சுட்டா அப்படி கேட்டா, உங்களுக்கு நல்லா ஆண்டவர் உங்களோட பேசுனாரான்னு கேட்டீங்க. இல்ல பாஸ்டர், உங்க டை இவ்வளவு பெருசா இருக்குதே, அதையே பார்த்துட்டு பாருங்க. ஒன் ஹவர் அவரு பைபிள் உள்ள வார்த்தைகளை பேசுகிறாரு. பேசுற வார்த்தைகளை எதுவுமே இந்த பொம்பளைக்கு செவி கேட்கல, செவி சாய்க்கல. அவர் போட்டிருந்த அந்த டை இவ்வளவு நீளம் இருக்குதே, அது பாருங்க. நல்ல காரியங்களை கேட்கறத விட்டுட்டு அவங்க யாராச்சும் ஒரு ஆட்கள் செய்யற ஏதோ ஒரு தவறு இல்லை, அவங்க காரியத்துல இப்ப அந்த பாஸ்டர் பார்த்து இவ்வளவு பெரிய டை, ஏன் அவரு கட்டினாரு, அவருக்கு டை அப்படிதானே, அதுல என்ன குற்றம் கண்டுபிடிக்கலாம், யோசித்து பாருங்க. இப்படி இருக்க முடியுமா? உடனே அந்த பாஸ்டர் என்ன சொன்னார் தெரியுமா? ஆமாமா, இந்த நான் கட்டுற டை தப்புதான், இவ்வளவு நீளம் இருக்க கூடாது, இன்னும் கட்டையா தான் இருக்கணும், உங்க கையாலே கத்திரிக்கோல் எடுத்து நீங்களே வெட்டி விட்டுருங்களான்னு சொன்னா அவங்களே ஒரு கத்திரிக்கோல் எடுத்து வந்து அவங்க விருப்பப்படி கட்டையை வெட்டி விட்டுருக்காங்க. உடனே அவரு சொல்றாரு, இம்மா உங்க மேல எனக்கு ஒரு குற்றம் சாட்டு இருக்குமா, என்னன்னு சொன்னா உங்க நாக்கு கொஞ்சம் நீளமா இருக்கு. எப்படி உங்க நாக்கு கொஞ்சம் நீளமா இருக்கு, அதனால அதை கொஞ்சம் கட் பண்ணணும்னு. பொம்பளைக்கு எப்படி சேமா இருக்கும் யோசிச்சு பாருங்க. இது தேவைதானா? இதே பிள்ளை நாக்கு இருக்கிறதுன்னு என்ன வேணாலும் பேசுறதுக்கு ஜனங்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு எனக்கு இந்த போஸ்டிங் இருக்கு, நாளை போஸ்டிங்ல இருப்பாங்களா இல்லையோ தெரியாது. அதனால என்ன அந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம், என்ன வேணாலும் அதெல்லாம் இருக்கும்போது என்ன வேணாலும் பேசுவாங்க. வாய் இருக்குதுன்னு பேசிட்டு எல்லாரும் எங்கெல்லாம ஜெயில இருக்கிறாங்க நிறைய பேர். அல்லேலூயா. கவனமா இருங்க. நாக்கு இருந்து எதுவும் பேசுனா இதை பேசக்கூடாதுன்னு இருக்குது. அந்த லேடிஸ் என்ன சொன்னாங்க, அது ஒழுங்கான அந்த டையா அவரு என்ன அந்த வேதவத்தை அப்படியே 1 hour பேசுறாரு, அதெல்லாம் காது கொடுத்து கேட்காம அந்த டை அதுதான் அதுக்கு கண்ணில தெரிஞ்சிருக்கு. இதே மாதிரி நிறைய ஜனங்கள், தேவ ஜனங்களே, உங்க வேலை, தொழில், படிக்கிற இடங்கள், என்ன வேலை செய்யற இடங்கள் எதுவா இருக்கட்டும், அந்த இடங்கள்ல குறை சொல்லுகிற ஆவி உங்க வாழ்க்கையில வரவே கூடாது. மற்றவங்களே குறை பேசுறது, மற்றவங்களே குறை பேசுறது, அவங்க இப்படி இவங்க இப்படி, அது எதுக்குங்க நம்ம வாழ்க்கை? அவங்க வாழ்க்கை அவங்க லைஃப். அவங்கள குறை சொல்லி நமக்கு எதுவும் கிடைக்குதுமா? யாராச்சும் ஒரு ஆளுங்க குறை சொல்றாங்களா 1 கோடி ரூபாய் கொடுப்பாங்களா? அப்புறம் எல்லாரும் குறை சொல்ல போயிருவாங்களே. அல்லையா? அப்படியெல்லாம் யாரையும் சொல்லக்கூடாது. அவங்க லைஃப் அவங்க வாழ்க்கைக்குள்ள தலையிடணும்னா அவங்களுக்கு நன்மை செய்யுங்க. அவங்க ஏதாவது தவறு பண்றாங்கன்னா இது தவறு தப்புன்னு சொல்லி கொடுங்க. அவங்க முகத்துக்கு நேரா போய் சொல்லுங்க, தப்பே இல்லை. அவங்க ஒருவேளை சரி அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படின்னு நினைச்சா கூட நீங்க சொல்ல வேண்டியது சொல்லலைன்னா இன்னொரு இடத்துல போய் அவங்க அவமானப்படுவாங்க பாத்தீங்களா? அந்த அவமானம் வேண்டாங்கிறதுக்காக நீங்களே சொல்லிடுங்க.
அப்படி சொல்ல நல்லது தானே. அதை விட்டுட்டு குற்றம் சொல்லி குற்றம் சொல்லி போனோம்னா நாளை நம்ம மேலே நிறைய குற்றங்கள் இருக்கும். நமக்கு பிள்ளைங்க இருந்தாங்கன்னா, இப்போ இந்த செய்தி கேட்கிற உங்களுக்கு ஒரு நீங்க திருமணம் ஆனவங்கன்னா குழந்தைங்க இருந்தாங்கன்னா நம்ம குற்றம் சொல்லி இருந்தா நாளைக்கு நம்ம பிள்ளைங்களை 4 பேர் குற்றம் சொல்லுவாங்க. அல்லையா? ஒரு வாலிபர்களா இருந்தா நீங்க திருமணம் முடியும் போது, திருமணம் ஆகும் போது உங்களுக்கு பிள்ளைகள் வரும்போது நீங்க இப்பவே குற்றம் மற்றவங்க குற்றங்களை சொல்லிட்டே இருந்தீங்கன்னா அடுத்து உங்க பிள்ளைங்களை குற்றம் சொல்லுவாங்க. அல்ல இது தேவையா? அதனால அடுத்தவங்க குற்றம் குறைகள் இருந்தா அதை நம்ம மன்னிக்கணும். அவ இப்படி குற்றம் செஞ்சாங்கன்னா நீங்க இதை பண்ணாதீங்க, இது தப்பு, அதனால நீங்க இப்படி பண்ணா சரியா இருக்கும், அது சூப்பர், நல்லா அட்வைஸ் பண்ணலாமே. உங்க வாழ்க்கையில யாரையுமே குற்றவாளியா தீர்க்காதீங்க. ஏன்னா உங்க குற்றங்கள் அதோட பெருசா இருக்கும். அல்லையா? அதனால தேவ சமூகத்துல நீங்க குற்றவாளின்னு மற்றவங்க குறை சொல்லுற ஆவி மாறுவதற்காக ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் ஆகையால் மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே நீ யாரானாலும் சரி, போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை. நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியினால் நீயே குற்றவாளியான்னு சொன்ன அந்த வார்த்தையின்படி தேவ சமுதிர சபா அந்த நாளிலும் இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்டு தேவ பிள்ளைகள் கேட்டு பார்த்தும் கேட்டுக்கொண்டு இருக்காங்களோ அங்க வாழ்க்கையில மற்றவர்களை குறை சொல்லுகிற ஆவியில மாட்டிக்கொள்ளாதபடி மற்றவர்களுடைய காணப்படுகிற நிறைகளை ஆண்டவரே நிறைகளை சொல்ல உதவி செய்யுங்கப்பா. மற்றவர்கள் குறை சொன்னாலும் குறை இருந்தாலும் அந்த குறை காணப்பட்ட எல்லா குறைகளையும் ஆண்டவர்கள் மன்னித்து அந்த குறைகளை அந்த நிறையாக என்ன செய்ய முடியுமோ, நல்ல ஆலோசனைகள் கொடுக்க முடியுமோ அதை மாத்திரம் ஆண்டவர்கள் கொடுக்க உதவி செய்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.